சவுதி நீதிமன்றம் முக்கிய தீர்ப்பு. சட்டவிரோத வெளிநாட்டவர் அவசர சிகிச்சையில் இறந்தாலும் மருத்துவ செலவு அரசு தரப்பில் தர வேண்டும். சவுதியில் சமீபத்தில் நடந்த வழக்கில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த வெளிநாட்டவர் ஒருவர் அவசர நிலையில் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் உடனடி சிகிச்சை அளிக்கப்பட்டாலும் அரசு மருத்துவமனைக்கு மாற்றும் முன்பே அவர் உயிரிழந்தார். மருத்துவமனை அவசர சிகிச்சை செலவுகளை அரசு அதிகாரியிடம் கேட்டபோது நோயாளி சட்டவிரோதமாக இருந்தவர் என்ற காரணத்தினால் அது மறுக்கப்பட்டது. பின்பு வழக்கு விசாரணைக்கு வந்தபோது நீதிமன்றம் இவ்வாறு தீர்ப்பளித்தது. அவசர சிகிச்சை என்பது எந்த நபருக்கும் பாகுபாடு இல்லாமல் வழங்கப்பட வேண்டியது என்றும், மருத்துவமனை அனைத்து விதிமுறைகளையும் சரியாக பின்பற்றியுள்ளது என்றும், நோயாளி சட்டவிரோதம் என்ற காரணத்தினால் செலவை மறுப்பது தவறு, மருத்துவமனை சமர்ப்பித்த பில்களின் அடிப்படையில் அரசு நிறுவனம் செலவுகளை கட்ட வேண்டும் என்றும் தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பு அவசரகால சிகிச்சையில் மனித நேயத்தையும் சட்டத்தின் சமத்துவத்தையும் வலியுறுத்துகிறது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.